அனைவருக்கும் வணக்கம். இன்று வள்ளலார் அவர்களுடைய வருகையுற்ற நாள். இந்நாளில் ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய சபைகளில் ஒன்றில் அவர் குறித்த அவருடைய ஆக்கங்களில் ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டு பேசுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி நான் உரையாற்றக்கூடிய ஒரு நிலையை ஒவ்வொரு ஆண்டும் செய்து வருகிறேன். இந்த ஆண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பினை புதுச்சேரியினுடைய அரியாங்குப்பத்தில் இருக்கக்கூடிய வள்ளலார் அவை உலகம் போற்றும் வள்ளலார் என்ற தலைப்பில் எனக்கு ஒரு தலைப்பிட்டு கொடுத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் ஒரு சில சிறு செய்திகளை இந்த காணொளி வாயிலாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வள்ளலார் என்றதும் நமக்கு முதலில் நம் மனதில் உதிக்கக்கூடிய செய்தி அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த இரண்டு வரிகளில் அவருடைய ஒட்டுமொத்த கருத்துக்களையுமே அடக்கி அவருடைய ஒட்டுமொத்த வினைப்பாடுகளின் வடிவமாகவே இந்த இரண்டு வரிகளையும் அவர் திணித்து கொடுத்திருக்கிறார். உலகில் அவரை பின்பற்றக்கூடிய, அவர் நெறிகளை பின்பற்றக்கூடியவர்கள் அத்துணை பேருடைய வாய்களிலும் அருட்பெருஞ்சோதி என்று சொல்வதில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பேருவகை, பேரானந்தம் வேறு எதிலும் இருக்க முடியாது. ஆனால் அகவல் பற்றி அவருடைய ஒவ்வொரு கருத்துக்களிலும் நாம் ஆழமாக மிகப்பெரிய ஆய்வுகளை செய்ய வேண்டியிருக்கிறது. அதில் பல செய்திகளை அவர் திறமையாக மக்களுக்கு கொண்டு செல்வதற்காக, எதிர்காலத்துக்கு கொண்டு செல்வதற்காக, இந்த மக்கள் எவ்வகையான மூட நம்பிக்கைகளையும் முட்டாள்தனங்களையும் கோளாறுகளையும் பின்பற்றி வாழ்வில் பின்னடைவு அடையக்கூடிய கூடாது என்ற ஒரு பெரிய திட்டமீட்டோடு அவர் பல அரிய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அதில் அவருடைய பாடல்களை அகவலாக பாடுவதற்கான தேவை, அதையுமே அவர் பல இடங்களில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார். அதில் ஒரு சில செய்திகளை நாம் பேசலாம். ஒரு பாடல், ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதி. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதி.
மற்றொரு இடத்தில் ஐயமும் திரிவும் அறுத்தெனதுடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஐயமும் திரிவும் அறுத்தெனதுடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. மற்றொரு இடத்தில் ஓதாது உணர்ந்திட ஒளியளித்து எனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி. இப்படி சொல்லிக்கொண்டு போகக்கூடியவர் இந்த சபை எப்படிப்பட்டது, இந்த சபை எதற்காக உள்ளது என்ற செய்தியை இரண்டு அடிகளில் எச்சபை பொதுவென இயம்பினர் அறிஞர்கள், எச்சபை பொதுவென இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடம் கொள்ளும் அருட்பெருஞ்சோதி என்று அருட்பெருஞ்சோதிக்கான சபையாக அந்த சபையை கட்டி எழுப்பியிருக்கிறேன் என்று ஒரு தெளிவாக நமக்கு வரையறுத்து கொடுத்திருக்கிறார். அகவல் எதற்கு, சபை எதற்கு? எம்மையும் என்னை விட்டு இறையும் பிரியா அம்மை அப்பனுமாம் அருட்பெருஞ்சோதி. அந்த அருட்பெருஞ்சோதி எப்படி இருக்கிறான்? அம்மையப்பனாக இருக்கிறான். அம்மையப்பன் தான் அனைத்திற்குமான அடிப்படை, உயிர் தோன்றலுக்கு உயிர் வாழ்க்கைக்கு அடிப்படை என்பதை உணர்ந்து எம்மையும் என்னை விட்டு இறையும் பிரியா அம்மையப்பனுமாம் அருட்பெருஞ்சோதி. இது உயிர் வந்துவிட்டது, வாழ்க்கை வந்துவிட்டது, நாம் எதில் சண்டையிட்டு கொண்டு நம்மை குழப்பிக்கொண்டு வாழ்க்கையை இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்தவர் சாதியும் மதமும் சமயமும் காணா, சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அனாதியாம் அருட்பெருஞ்சோதி. சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அனாதியாம் அருட்பெருஞ்சோதி. இதில் பொதுவது சிறப்பது புதியது பழையதன் ருதுவது வாய்த்திகள் அருட்பெருஞ்சோதி. பொதுவது சிறப்பது புதியது பழையதன் நதுவது வாய்த்திகள் அருட்பெருஞ்சோதி. இது பொதுவானது, சிறப்பானது, புதியது, பழையதென்றாவது, எல்லாவற்றினுக்கும் முதன்மையானது. பொதுவது சிறப்பது புதியது பழையதென் ரதுவது வாய்த்திகள் அருட்பெருஞ்சோதி என்று அகவலில் அருட்பெருஞ்சோதியை அழைப்பதற்கான அனைத்து சிறப்புகளையும் ஒரு சில முடிவுகளிலேயே அவர் நமக்கு கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார். வருகையுற்றார், நம்மை திருத்துவதற்காக வருகையுற்றார், நம்மை நலப்படுத்துவதற்காகவும் வளப்படுத்துவதற்காகவும் நம்மோடு வாழ்ந்திருக்கிறார், நம்மை வாழ்விக்கிறார் என்று கூறி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று அனைவருக்குமாய் கூறிக்கொண்டு நன்றி பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.